ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே காவேரி விஜய் செம்ம ரொமான்ஸ் மூடில் போயிட்டாங்க. நல்லபடியாக சந்தோஷம் வாழ்கிறாங்க. தாத்தா பாட்டி ஆசையை நிறைவேற்றிட்டாங்க. முகூர்த்தமும் சாந்தி முகூர்த்தமும் நல்லபடியாக முடிஞ்சிடுது. அவர் ஆஃபீஸுக்கு போகவே மாட்டேங்கிறாரு. நான் ஆஃபீஸுக்கு போகலாமா ப்ளீஸ்மா, நான் லீவ் போடட்டா அப்படிங்கிறாங்க. இவங்களும் வெக்க வெக்கமாக வருதுன்னு வெக்கப்படுறாங்க. பிளேயிங்ஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் முத்தம் கொடுத்துட்றாரு. சும்மா காதல் மன்னன் மாதிரி பூந்து விளையாடுறாருங்க. பொண்டாட்டியை ரசித்து ரசித்து வாழ்கிறாரு. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸுக்கும் போயிடுறாங்க. இங்கே ராகினி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி காப்பாவும் போகிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை பார்த்து தலையில் இடியை தூக்கி இறக்கி வச்சிடுறாங்க அந்த பசுபதி கும்பல். அதை நினச்சிக்கிட்டே அழுதுகிட்டே வராங்க காவேரி. ஏன் அழுகிற காவேரி செல்லம், நம்ம மட்டும் திரைக்கு உள்ளார போய் இருந்தோம்னா அந்த காவேரி கண்ணு காவேரியாக கொட்டுது பார்த்தீங்களா, கங்கை நீர் ஓடுது பார்த்தீங்களா, அந்த நீர் அப்படி தொடச்சி விட்டுருப்போம். அந்த அளவுக்கு அழுகுறாங்க. பொதுமை பொதுமை, என் வாழ்க்கை அவ்வளோதானா, ஏன் இப்படி, ஏன் கடவுளே எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்த, அழகான அன்பான புருஷனை கொடுத்து, என் மேலே பாசத்தை வைக்கிற புருஷனை கொடுத்த, அவ்வளோ சந்தோஷமாக ஒரு வருஷம் நான் வாழ்க்கை இல்லைன்னு நினச்சேன், நேற்று தான் எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்த, இப்படி போச்சேன்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறதுன்னு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த சோகத்தில் அப்படியே சோகமாக இருக்காங்க. இந்த பயப்புள்ள விஜய் என்ன பண்ணுறாரு, ஆஃபீஸ்லேருந்து பாதியோட திரும்பி வந்துடுறாரு. என்னங்க வந்துட்டீங்க, எப்படி காவேரி புது பொண்டாட்டியை விட்டுட்டு நான் எப்படி அங்கே வேலை பார்ப்பேன், என்னது புது பொண்டாட்டியா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க காவேரி. சரி சரி நீ பார்க்குறது புரியுது, நீ நம்ம வந்து இப்போதைக்கு புது பொண்டாட்டி மாதிரி தானே அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் சரி சரி அப்படின்னு ஒரு விட்டேத்தியாக பதில் சொல்கிறாங்க காவேரி. புரிஞ்சு போகிறாரு விஜய். என்ன காவேரி என்னாச்சு? ஒன்றும் இல்லை. ஏன் எதுவும் பிரச்சனையா? யமுனா எதுவும் சொன்னாலா? உங்கள் அக்கா எதுவும் சொன்னிச்சா? உங்கள் வீட்டுக்கு போனியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் காவேரி ஒரு மாதிரியா இருக்க? நேற்று தானே நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பித்தோம். நான் தான் சொல்லிட்டேனே, நீ எப்போவும் என் கூட இருக்கலாம், என் கடைசி வரைக்கும் என் உயிர் மூச்சு வரைக்கும் நீ என் கூட தான் இருப்ப, உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டேனே காவேரி, அப்புறம் ஏன் ஃபீல் பண்ணுற அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளீஸ் காவேரி அப்படின்னு அப்படியே வந்து கிட்டக்க வர்றாங்க. அப்படியே தள்ளி விட்டுறாங்க. ஒரு மாதிரியாக ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் சாப்பிடல கூட காவேரி இறங்கியே வரல, எனக்கு ஒரு மாதிரியாக தலை வலிக்குது, வயிறு வலிக்குது அப்படிங்கிறாங்க. வயிறு வலிக்குதா, என்னம்மா ஏன் அப்படிங்கல. ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு போய் மெத்தையில் படுத்துக்கிறாங்க. இங்கே வர்றாங்க பாட்டிகிட்ட. பாட்டி கேட்குறாங்க, என்னடா ஏன்டா வரல, அவளுக்கு வயிறு வலிக்குதா? வயிறு வலிக்குதா, நேற்று என்னடா சாப்பிட்டா? ஒன்றுமே சாப்பிடலம்மா, வெறும் மதியானம் இங்கே உங்கள் கூட உட்காந்து கொஞ்சோண்டு ராத்திரி சாப்பிட்டால அவ்வளோதான், வேறு எதுவும் சாப்பிடலையே அப்படிங்கல. என்னடா பண்ண, வயிற்றுல எதுவும் அடிச்சியா அப்படி. அம்மா நான் பாட்டி, நான் எதுக்கு பாட்டி அவளை வயிற்றுல அடிக்க போகிறேன் அப்படிங்கல. சரி விடு, இப்படி தான் சின்னஞ்சிறுசுகளுக்கு வலி இருக்கும், அதெல்லாம் சரியாக போயிடும், நல்லெண்ணெய் எடுத்துட்டு போய் வயிற்றுல தடவி விடு அப்படிங்கிறாங்க. உடனே நல்லெண்ணெய் வாங்கிட்டு போகிறாரு. போன கையோட காவேரி அங்கே படுத்துருக்குறாங்க. போய் உட்கார்றாரு. காவேரி அப்படிங்கும்போது எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காரேன் அப்படிங்கிறாங்க. எந்திரிச்சு உட்கார்றாங்க. எந்திரி இரு அப்படின்னு சொல்லிட்டு என்னது அப்படின்னு கேட்குறாங்களா. இது நல்லெண்ணெய், ஏன் உனக்கு வயிறு வலிக்குதுன்னு சொன்னில, அதுக்கு தான் பாட்டி தடவை சொன்னாங்க அப்படிங்கல. அதெல்லாம் வேணாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி என்னாச்சு, ப்ளீஸ் இந்த மாதிரி கொல்லுது நீ, நான் 100 வாட்டி உன்ட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி மௌனம் மட்டும் இருக்காத, நீ என்னை 4 அடி கூட அடி, இதான்டா என்னடா வாடா போடான்னு கூட திட்டு, ஆனால் மௌனம் என்னை கொல்லுது காவேரி ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படி சொல்லி படுக்கிறாங்க. இப்போ நான் வயிற்றுல தடவுறேன், நீ தடவிக்கிறியா இல்லையா அப்படிங்கல. எனக்கு வேணாம் அப்படின்ட்டு படுக்கிறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, சுடிதாரை தூக்கிட்டு வயிற்றுல அப்படியே எண்ணெயை தடவி விட்டுறாரு. டக்குன்னு கையை பிடிக்கிறாங்க. ப்ளீஸ் பாஸ் வேணாம் எனக்கு விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. என்னாச்சு காவேரி அப்படிங்கல. நீங்கள் என்னங்க இவ்வளோதான் இருப்பீங்களா, ஒரு பொண்டாட்டி வேணான்னு சொன்னால் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு டக்குன்னு கையை எடுத்துறாரு. இச்சி என்ன நினச்சிட்ட காவேரி, நான் என்ன அல்ப சந்தோஷக்காரன்னு நினச்சியா, இல்லை அந்தளவுக்கு மோசமாக நினச்சியா, பொண்டாட்டியை புரிஞ்சுக்காத நினச்சியா? உனக்கு உண்மையிலே வயிறு வலிக்குதுன்னு தான் பாட்டிக்கிட்ட சொன்னேன், அவங்க தான் தடவி விட சொன்னாங்க. உன் மேலே உள்ள காதலில் உரிமையில வயிற்றுல தடவை போயிட்டேன், இது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு திரும்பிக்கிறாங்க. அப்படியே காவேரி அப்படின்னு வந்துக்கிறாங்க. பாஸ் என்னை மன்னிச்சுக்கோங்க, எனக்கு மனசு சரியில்லை, நீங்கள் உயிருக்கு உயிராக விரும்பின வெண்ணிலாவை பார்த்துட்டேன், எப்படி நான் நல்லா நிம்மதியாக இருக்க முடியும், அவளை நான் உங்கள் கூட சேர்த்து வச்சுறேன், நீங்கள் அவள் கூட வாழ்கிறதா நல்லது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி என்ன பண்ணுறாங்க, படுத்திருந்துட்டு எந்திரிச்சிடுறாங்க. காலையிலக்கு அப்படியே ரெண்டு பேருமே பிரிஞ்சு படுத்துறாங்க. இவங்களுக்கு முதல் ராத்திரியோட முடிஞ்சு போச்சு போல இருக்குது. என்ன காலமோ நேரமோ யார் வச்ச கண்ணோ தெரியலைங்க. அவங்க ஒரு ராத்திரி தான் சந்தோஷமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரிஞ்சு படுத்துறாங்க. விஜயும் அப்படி இப்படி ஒரு வார்த்தை சொன்னதுக்கப்புறம் நல்ல மனுஷன் எந்த மனுஷனாக இருந்தாலும் தொட்டு பார்ப்பானாங்க, பேசாமல் படுத்துறாங்க. காலையில் எந்திரிக்கிறாங்க. காலையில் எழுந்திரிச்ச கூட வேகமாக கிளம்புறாங்க. விஜய் வந்து என்ன காவேரி ஆச்சு, என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை பாஸ் அப்படிங்கிறாங்க. ஆஃபீஸுக்கு இன்றைக்காவது வருவியா இல்லையா? இல்லை நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, எனக்கு மனசு சரியில்லை, கோயிலுக்கு போகணும், நேத்தானே போனேன், இன்றைக்கி நான் போகணும் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்ல முடியலை. நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன் காவேரி, என்றைக்கு தான் நீ என் பொண்டாட்டி, நான் உன் புருஷன், அதை மட்டும் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போயிடுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, பைத்தியம் பிடிக்குது நம்ம மேலே. இப்போ கூட பாருங்கள், நம்ம எவ்வளோ எடுத்தெறிஞ்சு பேசணும், அப்பவும் நம்மக்கிட்டே வந்து நீ தான் என் பொண்டாட்டிங்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. நேராக காப்பகம் போகிறாங்க. போயிட்டு வெண்ணிலா கூப்பிட்றாங்க. நான் கூட்டிகிட்டு போகிறேங்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க எப்படிம்மா ஏம்மா அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு தாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவங்க நல்ல வசதியான இடம், எல்லாம் நல்லது பண்ணியிருக்காங்களா, அதனால விட்டுடுறாங்க. கூட்டிக்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் காவேரி என்ன பண்ணுறாங்க, விஜய் என்ன பண்ணுறாங்க, காவேரி வந்த கையோட எங்கே போன காவேரி, நான் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு உன்னை காணோம், வீட்டுக்கு வந்துடுறாரு சீக்கிரமே, வந்துட்டு எங்கே காவேரின்னு தாத்தாட்ட கேட்குறாங்க. வெளியில் போனவன் என்ன வரலங்கிறாங்களா. கரெக்டாக காவேரி வராங்க. காவேரி வந்துட்டியா அப்படின்னு நான் கூட பயந்து போயிட்டேன் அப்படின்னு வேகமாக படபடப்பாக ஓடி வந்து கையை பிடிக்க போகிறாங்க. பின்னாடியே வெண்ணிலாவை பார்க்குறாங்க. வெண்ணிலாவை பார்த்தோன்னே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாரு. அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. காவேரி என்ன இது அப்படிங்கல. ஆமாம் இது யாருன்னு தெரியுதா, வெண்ணிலா அப்படிங்கல. வெண்ணிலா எனக்கு தெரியும், எப்படி நீ எப்படி கூட்டியாந்த அப்படின்னு அப்படியே ஒரு மின்னல் வெட்டுது விஜய்க்கு, எப்படி தாங்க முடியலை. வெண்ணிலாவா அப்படின்ட்டு வெண்ணிலா என்ன பண்ணுறாங்க, விஜயை பார்த்தோன்னே ஓடி வந்து கட்டிக்கிறாங்க. அப்படியே விஜயால் ஒன்றுமே பண்ண முடியல. இவங்க இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கையை எடுத்து நவுத்தி விடுறாங்க. என்ன காவேரி பண்ணியிருக்க, என்ன பண்ணியிருக்க நீ அப்படிங்கல. ஒன்றும் இல்லைங்க, இது உங்கள் விரும்பின காதலி தான், அவள் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. எப்படி இதை எப்படி நீ கண்டுபிடிச்ச அப்படிங்கல. ராகினி சொன்னால உனக்கு ஒரு பரிசு வச்சிருக்கேன்னு சொல்லி, அது இவ தான், இவங்க தான் அப்படிங்கிறாங்க. ஓ இது ராகினி பண்ண வேலையா அப்படின்ட்டு, ஏன் ராகினி இப்படி ஏன் காவேரி இப்படி பண்ணுற, என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டியா, சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க விஜய். காவேரி சொல்கிறாங்க, இனிமேல் வெண்ணிலா இங்கே தான் இருப்பாங்க, அவங்களுக்கு குணமாகிற வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க, அவங்களுக்கு ஃபுல்லாக குணமாகணும் அப்படிங்கிறாங்க. பார்த்தா விஜய் அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்ன காவேரி நீ பண்ணிட்டு இருக்க, என் மனசுலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி உன்னை தவிர வேறு யாருக்கும் இடம் இல்லை தெரியுதா அப்படிங்கல. அது பார்த்துக்கலாங்க, எனக்கு உங்களோட ஆசையை நிறைவேற்றணும், இந்த பொண்ணு இங்கே தான் இருப்பா அப்படிங்கிற. காவேரி காவேரிங்கிறாங்க. டக்குன்னு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு மேலே ரூமுக்கு போயிடுறாங்க. காவேரி ஏன் இப்படி சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு யார் தான் புத்தி சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. காவேரியோட அம்மா வந்து 4 இருக்கு இருக்குன்னா அடங்குவாங்கன்னு தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. காவேரி எப்படி நடந்தால் அவங்க வாழ்க்கை நிலைக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.